ஜெயிலில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த ஜெயிலில் இருக்கிற நிறைய பேரை பார்த்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கண்டிப்பா இவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க, தப்பு பண்ணாமலா அரெஸ்ட் பண்றாங்க, தப்பு பண்ணாமலா இவங்களை ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ஜெயிலில் இருக்கிற எல்லாரையும் தவறானவர்களாய் நினைப்போம். அவர்கள் தவறு செய்யலைன்னா எப்படி இந்த இடத்துல வந்திருப்பாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனா ஒன்று, ஜெயிலில் இருக்கிற எல்லாரும் தவறு செய்தவர்கள் அல்ல, தவறு செய்யாதவர்கள் அந்த பிரச்சனை நடக்கும்போது எதேர்ச்சியாய் அந்த இடத்துல வந்திருப்பாங்க. எதேர்ச்சியா அந்த இடத்துல இருக்கிற அவர்களை சந்தேகத்தின் பேரிலே கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவர்களை ஜாமீன்ல கூட எடுக்க முடியாம, அவர்கள் குற்றம் செய்யலைன்னு சொல்றதற்கு யாரும் இல்லாம நிறைய பேர் அந்த சிறைச்சாலையிலிருந்து காப்பாற்றப்படாமல் இன்றும் நூற்றுக்கணக்கான பேர் அங்கு இருக்கிறார்கள். ஆனால் நான் நம்புகிறேன், அப்படிப்பட்ட பிரச்சனையிலே, அப்படிப்பட்ட சிக்கலிலே நிறைய இடத்திலே நாம் இருக்க வேண்டியது. ஆனால் கர்த்தர் அந்த இடத்திலிருந்து நம்மை கிருபையாய் காப்பாற்றி இருக்கிறார்.